ஓம், நாங்கள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தை மாதம் ரெண்டாம் தேதி ஜனவரி செகண்ட் NIAGARA FALLS போய்க்கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் வெயில் காலத்தில் கூடுதலாக போகிறோம் நாங்கள். அப்போ அங்கே தண்ணி நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். இப்போ என்னென்னா குளிர்காலம்ன்றபடியாக சில இடங்கள் வந்து ஃப்ரீஸாக இருக்கும், பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த வித்தியாசத்தையும் எப்படி என்று நான் முந்தி போய் பார்த்துருக்கேன். இவங்க புது ஆக்கள்லானே. அப்போ அதுக்காக இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம். போயிட்டு அங்கே அந்த காட்சிகளையும் எடுத்து போட்டு உங்களுக்கு நீங்களும் பார்க்க பார்த்தா நல்லதானே. பார்க்குறதுக்கு நாங்கள் உங்களுக்கு அதை யூடியூப்பிலோ இல்லை ஃபேஸ்புக்கில் போட்டு விடுவோம். பார்த்து கனடாவுக்கு வந்து நல்ல வடிவாக கோடீஸ்வரராக செழித்து வாழணும் என்று நீங்கள் நினைச்சா வாங்க. என்ன பிரச்சனை, இருக்க இடம் இல்லை, வேலை இல்லை, அது உங்களோட இஷ்டம். வாழ்த்துக்கள். ஓகே, சந்திப்போம் மீண்டும். ஓகே, NIAGARA FALLS வந்துட்டோம். சரியோ, NIAGARA FALLS ஏரியாவுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் கடும் குளிராக தான் இருக்குது. அப்படியே இதுக்குள்ள கார் பார்க் பண்ணிட்டோம். எல்லாம் ஃப்ரீஸாக இருக்குது பாருங்க. முழு தண்ணியும் அங்கே பாருங்க ஃப்ரீஸாக இருக்குது,
ஓடுது.
காடையாக ஓடுது. சரி, இதுக்குள்ளே உள்ளே போய் பார்ப்போம் முத.
என்னைய பாருங்க வீடு.
ஆ, இங்கே பாருங்க, ஸ்ட்ரீட் கார் உண்டு மேலே போகுது. இந்த நயாகரா பார்க் பார்க் பண்ணிட்டு மேலே சிட்டிக்கு போகிறது. மற்றது ஒன்று இறங்குது, ஒன்று வருது பாருங்கோ. ஆனால் குளிர் முந்தி வரைக்கும் இருந்த குளிர் மாதிரி இல்லை, கொஞ்சம் குளிர் தான், நல்லா இருக்குது. ம் ம் இதை பாருங்கோ, மேலே ஒன்று மேலே போகிற, ஒன்று கீழே வார. அவ மேலே சிட்டிக்கு வெளியில் போகிறது. ம் சரி, லாவ் லாவ் சி
இந்த அப்பா கிட்ட இருக்கீங்க, எடுங்க.
ம் பாருங்கோ, NIAGARA FALLSில் சனங்களை இங்கே பாருங்கோ, என்ன மாதிரி இருக்குண்டி பாருங்கோ. வாகனங்கள் போய்க்கிட்டு இருக்குது. அங்கால ஸ்னோ எல்லாம் ஃப்ரீஸ் ஆயிட்டு. ஓ யா பாருங்கோ, இது ஃபால்ஸுக்கு அடுத்த பக்கம் போக போகிறோம். கிறிஸ்மஸ் டைம் தானே. எஸ், இது உள்ளுக்குள்ளால போய் இப்படி போய் சனங்களை பாருங்கோ. இந்த நாய்
Cuarenta.
Niagara light. யா, சனங்கள் மகிழ்ச்சியாக தான் தெரியும். என்ன என்னதான் ஃப்ரீஸாக இருந்தாலும் NIAGARA FALLS entertainment வந்து ஒரு தனி தான். ம் அது சரி. ஆ யா யா பாருங்க பாருங்கோ, சனங்களை பாருங்கோ, மலங்கோ.
இங்கே சின்ன வேலை இருக்குது.
கீழே போய் தான் போகணும் வெளியிலையே. ஆ வியூ இருக்குதா? அது கிளாஸ். கீழே பார்த்து தான் போகணும். பாருங்க குட்டியே, பாருங்க NIAGARA FALLS. ஊ பாருங்க வியூ, சனங்களை பாருங்க பாருங்க. ஃப்ரீசிங் இருந்தாலும் ஃபால்ஸும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கு. ஓ, இது கீழ் ஃப்ளோருக்கு போகிறோம். போயினாத்தான் வெளியில் போய் NIAGARA FALLS எடுக்கலாம். ரைட். ஓ பாருங்க, சனத்தை பாருங்க. ஊ ஊ பாருங்க, ஃபால்ஸை பாருங்க. ஃப்ரீஸ் பண்ணி இருக்குது ஃபால்ஸ். வா,
வானம் தெரியுது.
ம் அது வானவில் தெரியுது. ஆனால் ஃபால்ஸ் சரியான புகார அதோட ஃப்ரீஸ் பண்ணி போயிருக்கு. ம் திரும்பி யா ம் யா
படம் எல்லாம் எடுத்து
யா நாங்கள் எடுத்து நாங்கள் அதில். ம் நயகரா ஃபால்ஸை பாருங்க. சனங்கள் சும்மா கலாதியா தெரியும்மா.
பெருசா
குளிரல்லோ, குளிர் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. நைட்டுக்கு கொஞ்சம் குளிர் நினைக்கிறேன்.
இதெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
ம்
பாதையெல்லாம் மூடியாது.
யா யா ஃப்ரீஸாக கிடக்கு. அதுக்குள்ள கால் வச்சு ஆள் விழுந்துருவானல்ல. அங்கே போவோமாங்க அந்த பக்கம். யா ஓ ஆ யா பாருங்கோ, இடத்தை பாருங்கோ. NIAGARA FALLS எல்லாம் புதுசாக போயிடுச்சுங்கோ.
ஆ?
அது அங்கால அமெரிக்கா, அது அந்த அது அமெரிக்கா பக்கம், அந்த பக்கம் இது கனடா. ஃப்ரீசிங் என்றாலும் என்னென்றாலும் சனங்கள் பொழுதுபோக்குக்கு தெரியத்தான் இருக்கு. பாருங்க, யா பாருங்கோ, ஃப்ரீஸாக ஒரு பக்கம் ஃப்ரீஸ் பண்ணி கிடக்கு, ஒரு பக்கம் தண்ணி ஓடிக்கொண்டு தான் இருக்கு. அந்த அந்த மேலே எல்லாம் ஃப்ரீசிங்கும் கிடக்குது. அந்த ஐஸ் கட்டி உள்ள வர தண்ணி கீழே விழுது பாருங்க. ஊஃப், நேர் சூரிய வெளிச்சத்தோட சூரிய வெளிச்சத்தோட இந்த ஐஸுக்குள்ள விழுகுது பாருங்க, ரிஃப்ளெக்ஷன். ரைட். ஏய், ஆக்களுக்கு சின்ன கொட்டு, சின்ன ஆக்கள் மாதிரி ஆக்களை கொட்டி கொண்டு நிற்கிறேன். ஆ ஆக்களுக்கு இல்லை போடுது. இப்போ ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? வெயில் வந்தோன்னு நல்லா இருக்கு. ம் ம் சனங்களை பாருங்கோ. ஓ கை குத்துது. இந்த காட்சியை பார்க்கணும்னா இந்த விண்டர் டைமில் நீங்கள் வந்தால் பார்க்கலாம், வந்து பாருங்கோ. ஏன்னா சம்மர் டைம் நான் நெடுக வாரம், இந்த டைமில் கஷ்டம் ஓடி வாரதும் தூரம் தானே. அது சினோக்கள் கொட்டுற நேரம் வெளிக்கிட்டு வராமல், சினோக்கள் இல்லாத நேரம் வெளிக்கிட்டு வந்தாங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துட்டு போகலாம். என்ன கார் பார்க்கிங் காசு தான் கொஞ்சம் கூட, முப்பத்தி ஆறு டாலர் எடுக்கிறாங்க. இன்னும் ஒரு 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 மணி நேரம் நின்று பார்த்துட்டு போகிறதுக்கு சரி, அது சந்தர்ப்பம் தானே, எல்லா நேரம் கிடைக்காதானே. ரைட், வந்து பார்த்துட்டு போகலாம். ரெஸ்டாரண்ட் ஜனங்களை பார்த்தீங்களா? இதில் வேண்டி இங்கே இருந்து சாப்பிட்றாங்களா பார்த்தீங்களா? கிரில் சாப்பாடுகள் எல்லாம் விற்கிறாங்க. இந்த இருக்கு ரெஸ்டாரண்ட், அதில் மாக்கள் வேண்டி சாப்பிட்றாங்க. இந்த இருந்து சாப்பிட்டுருக்காங்க. ஓகே, நாங்கள் அப்படியே வெளியில் போவோம். ம் பாருங்கோ, எங்கேடா என்ன கணக்க நேரம் நின்றா கொஞ்சம் குளிர் தான், ஃப்ரீஸ் ஆகுது. ம் செக்யூரிட்டி கார்டு நிற்கிறாங்க. யா ஓகே, நாங்கள் ஃபால்ஸ் இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் வந்துருக்கிறோம் இப்போ. எஸ், இங்கே பாருங்க, ஃப்ரீஸ் பண்ணி போய் கிடக்குது என்ன மாதிரி என்று. ஆ சனங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம் தான் இது என்ன. ஆனால் அது ஓடிக்கொண்டு தான் இருக்குது, தண்ணி ஓடிக்கொண்டு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அழுக்கா ஓடுது. ம் பாருங்கோ, ஃபு, உலக அதிசயத்தில் உண்டு தானே. ஆ NIAGARA FALLS பாருங்கோ ஜனங்களே. ஆ ஓகே, ஐஸ் கட்டி அடுத்தடுத்த இந்த கயிறு ஈரும், கயிறு இங்க பாருங்க ஐஸு. My God, ஓ குளிர் தான், செம்ம குளிர். ரெண்டு செக்யூரிட்டி கார்டு நிற்கிறேன் பாருங்க. ம் ஆ யா ஆக்களுக்கு படுங்க. சரி, சூரிய வெளிச்சத்தோட சூரிய வெளிச்சத்தோட இந்த ஐஸுக்குள்ள விழுகுது பாருங்க, ரிஃப்ளெக்ஷன். ரைட். ஏய் ஆக்களுக்கு சின்ன கொட்டு, சின்ன ஆக்கள் மாதிரி ஆக்களுக்கு கொட்டிக்கொண்டு நிற்கிறேன். ஆ ஆக்களுக்கு இல்லை போடுது. இப்போ ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? வெயில் வந்தோன்னு நல்லா இருக்கு. ம் ம் சனங்களை பாருங்கோ. ஓ கை குத்துது.
இந்த காட்சியை பார்க்கணும்னா இந்த விண்டர் டைமில் நீங்கள் வந்தால் பார்க்கலாம், வந்து பாருங்கோ. ஏன்னா சம்மர் டைம் நான் நெடுக வாரம், விண்டர் டைமில் கஷ்டம், ஓடி வாரதும் தூரம் தானே. ஸ்னோக்கள் கொட்டுற நேரம் வெளிக்கிட்டு வராமல், ஸ்னோக்கள் இல்லாத நேரம் வெளிக்கிட்டு வந்தாங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துட்டு போகலாம். என்ன கார் பார்க்கிங் காசு தான் கொஞ்சம் கூட, முப்பத்தி ஆறு டாலர் எடுக்கிறாங்க. இன்னும் ஒரு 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 மணி நேரம் நின்று பார்த்துட்டு போகிறதுக்கு செய்கிற அது சந்தர்ப்பம் தானே, எல்லா நேரம் கிடைக்காதானே. ரைட், வந்து பார்த்துட்டு போகலாம். ஓ, வானவில்லை பாருங்க எந்த அளவு பெருசுண்டு. ஓ my God, பாருங்க வானவில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நயகரா ஃபால்ஸில் வானவில்லை பாருங்க. ஓ my God, என்ன அழகடா, சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. சா, இது கொடுத்து வைக்கத்தான் போகணும் இப்படி ஒரு வானவில் பார்க்குறது பாருங்க. அப்படியே தண்ணிக்கு கீழே போகுது பாருங்க, வானவில் கீழே. Oh my God, look at that. ம், நல்லா இருக்கு. ஆ, வானவில் சூப்பராக இல்லை இருக்கு. ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மழை பெய்யுது, மழை பெய்யுதாம.
போட்டோ எடுக்கவா?
நாங்கள் நயகரா ஃபால்ஸுக்கு வந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு வலிக்கிறோம். சரியோ, வலிக்கிறோம். இனி வீட்டை போய் சேர ஒன்றரை மணத்தியாலம் ஆகும். சரியோ, கடையை பாருங்க. இதுக்குள்ளே ஒரு சின்ன கடை வச்சுக்கிறாங்க. என்ன பொருட்கள் நல்ல வெளியாக இருக்குது. சனங்கள் எல்லாம் நின்று சுழறுகணும். ம், okay, let's go to the car, right? Okay, காருக்கு போவோம்.
பாய்.
பாய் பாய், போயிட்டு வாங்கோ. சந்தோஷம் நீங்கள் வந்தது. இந்தியாவில் பாருங்கோ, வீதி வீதியை பாருங்கோ. இப்படியே மற்ற பக்கம் ரைட், இப்படி பாருங்க. இந்தியாவில் சூப்பராக இருக்கு. See, nice. Oh my காடி.
NIAGARA FALLS எல்லாம் மகிழ்ச்சியாக தெரியணும். என்ன ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே நிற்கிறாது, குளிர் ஃப்ரீஸ் ஆயிடும். இங்கே ஃப்ரீயாக நிற்கிறேன், இங்கே ஃப்ரீயாக இருக்கிற நீ இருக்கட்டும் இருக்கட்டும், குட். இருங்க இருங்க அதில். யா வாதிங்க.
தம்பி வாடா இந்த அதுல வந்து இருங்கோ.
சி நைஸ்.
பணம்
NIAGARA FALls வெளியில் வேறுங்கோ, ஃபால்ஸ் தெரியுது. இப்போ கொஞ்சம் அந்த அவுட் சைட் டார்க்காக இருக்கிறபடியா நல்லா இருக்கு. Yeah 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 I I get it that. See
நான்
அடி அம்மா வெயிட் பண்ணு.
hmm yeah, come on, let's go. Okay, வாங்கோ. யா வாங்கோ, திருப்பியும் லவ்வுக்கு வந்துட்டோம். எங்கள் அலுவல் முடிஞ்சிட்டு இனி வீட்டை போக போகிறோம். அப்போ லவ் ஏரியாவுக்கு வந்தாச்சு. வந்து இந்த பாருங்க மேலே ஆண்ட இயேசுவே பாருங்கோ, நயாகரா ஃபால்ஸுன்ற காட்சிகளை பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கு இந்த இடம். சரி, இந்த கட்டத்தை பாருங்க, beautiful, very nice. Yeah okay, நாங்கள் இப்போ பார்க்கிங் லாட்டுக்கு போகிறோம். சரியோ, இனி நாங்கள் எங்களை வந்த அலுவல் முடிஞ்சுது, பார்த்தாச்சு, குளிர் ஏற்றியாச்சு, இப்போ வீட்டை போக போகிறோம்.
இப்ப பாத்தியா அந்த இதெல்லாம் அடங்கி,
ஓகே,
அது அந்த இதெல்லாம் அடங்கிட்டு அந்த தண்ணி அந்த புகார் மாதிரி வந்து
அது அந்த ஒன்று மேலே போகுது, ஒன்று கீழே வருது பாருங்க. செயின் செயினில் மூவேட்டர், right? Nice, beautiful.
கிளம்புனா போகும்.
Yeah, any any போய் எனி ஒதுங்க வேண்டியான். முப்பத்தாறு ரூபா டிக்கெட். ம்
நினைச்சதை முடித்து விட்டாய். எத்தனையோ மாமா.
எல்லாரும் ஒரு கரையா நடவங்க, வெஹிக்கிள்கள் வருது. பார்க்கிங் லாட்டுக்கு வந்துட்டோம். சரி, எனக்கு எடுத்துக்கொண்டு வீட்டை போவோம்.
ஓகே, சொல்லுங்கள்.
ம் நாங்கள் நயாகரா ஃபால்ஸுக்கு வந்துட்டு இந்த பார்க்கிங் லோட்டை விட்டு விலகி போய்க்கொண்டிருக்கிறோம். ம் என்ன வளமையாக வந்தால் ஒரு மைனஸ் டுவெண்ட்டி மைனஸ் தேர்ட்டியில் இருக்கிறது.
சூப்பரா.
இன்றைக்கு ஒரு மைனஸ் ஃபிஃப்டீனில் நிற்கிது. ஓரளவுக்கு தாங்கக்கூடியதாக இருக்குது.
ஆனால் நிறைய சனம் நிற்கிது.
ம் ஜனம் என்னங்க முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி முப்பத்தாறு டாலர் பார்க்கிங்குக்கு.
நல்லா உழைக்கிறாங்க ஐயோ,
எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் நின்றா தான் அதுக்குரிய ஒர்த்தாக இருக்கும். என்ன இப்படி போட்டு கொடுத்துறா?
எனக்கு புரியுது.
இது சில பேர் வர்றாங்களுங்க இப்போ.
இப்போதான் பெருது சனம்.
அது இனி வந்து பிரியோசனம் இல்லை.
இன்னும் எல்லாம் போயிட்டு எத்தனை மணிக்கு போயிருக்கு?
வெயிலும் விழுந்துட்டு கீழே
அட மூன்றரை. ஏப்பா, ஐயோ, பார்க்கிங் வந்துட்டோம். பார்க்கிங் ரோட் கடந்து
ஏதாவது லைட் பார்க்குறது இந்த டைம்ல.
ஓகே.
அந்த அவன் போகிறான், அவன் போகிறான், அவன் போகிறான்.
ஆ,
இதுலேயே பே பண்ணுறதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸ்கேன் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணுவோம். அந்த டிக்கெட் ஸ்கேன் பண்ணிட்டு
எங்கே சேர்ந்து
இதில் இந்த இருக்குது டிக்கெட்டை கொண்டாங்க.
ஆ வேண்டு
டப் பண்ணா சரி, அந்த மேலே டப் பண்ணுறது. இந்த டிக்கெட் வந்துச்சு.
இது அதுக்கு தான் நான் முப்பத்தாறு ரூபா வச்சிரு வச்சிரு. எப்படி உன்னிட்ட இந்த எடுக்கிறேன்னு வேறு அடுத்த முறை என்ன யோசிக்க வைங்க. என்னென்ன எடுக்கிறது உன்னிட்ட
அதான் கேட்குறேன் என்ன.
விழணும் போய் NIAGARA FALls. Yeah thirty six dollars எடுத்துட்டாங்களா? ரொம்ப தவறு கண்ணு. இந்த குளிருக்கு வந்து நிற்கிறதுக்கு எங்களுக்கு காசு தரணும்.
அதானே.
பரவாயில்லை பரவாயில்லை வச்சுக்க.
டேய், சூடா இருக்காடா?
சரி சரி சரி.
ம்,
இந்த குளிருக்கு சாண்ட்விச் சூடாக இருக்கணும்னா இது என்ன
இல்லை, கொஞ்சம் நண்பர் இருக்குமாண்டு.
நடக்கக்கூடிய காரியமா இது?
ரோட் இதான் நம்ம வந்த ரோட்டு.
அங்காளையும் ரோடு வச்சுக்கிறேன்.
இங்கே பாருங்க,
ஆ எடுங்க, வெயிலுக்கு நல்லா இருக்கும். சொல்லி சொல்லி எடுங்க.
சூப்பராக இருக்கா?
யா
சூப்பர்.
போன கையை விட்டுறேன்.
நாங்கள் வந்துட்டு விட்ட கேட்டு கொஞ்சம் வானவில பாருங்க வேன்
இந்த இந்த சைட் வழியே விடுறாங்களே என்னண்டு சரி சும்மா விட்டுட்டு பார்க்குறாங்க.
விட்டுட்டு பா சும்மா ஆ ஓ சும்மா விட்டு வந்து
அது இந்தியன் இந்த கண்டபடியாக விட்டுருக்காங்க. நார்மல் நாளில் இதில் விடையில கலைச்சிருவான். மெதுவாக போகிறாங்களா வீடியோ எடுத்து.
அங்கே வேறுங்க அந்த அந்த அது வருது அந்த நம்ம அந்த ஒரு நாளைக்கு வந்து ஏறும் மேலே அந்த கீழே ஒரு ஆள் முடிஞ்சு.
மூவேட்டர், அதான் மூவேட்டர்னு சொல்கிறது.
ஆ
இங்கே இருக்குல்ல, இங்கே கொழும்புல.
நான் தூரத்தில் தான் விட்டுட்டு வாரோம்.
கானடா. ம்
அடே எங்களுக்கு இந்த ரூட்டை போடு, இந்த இந்த ஃபோனில் ரோட்டில் ரூட்டை போடு, சின்ன ரோட்டுகளுக்குள்ளால கைவே ஏற்றணும்.
உங்கள் வேற உங்கள் மூவிங் இதில் போய்க்கொண்டிருக்கு.
டக்குன்னு போடு. ஏரியாக்கள் கோப்பியை கிப்பியம் குடிப்போமா? தேவை.
ஆ,
வாங்கிட்டே இருந்து குடிக்க ரெண்டு போகிறோம்.
எனக்கு அந்த இது வேண்டி தாங்கும்.
ஆ அப்போ அங்கால போய் ஏற்றுவோம். இப்போ ஃப்ரைஸ்ண்டா அப்போ மெக்டொனால்ட்ஸா?
ஓ,
மெக்டொனால்ட்ஸ் எங்கே விடுறது?
நேராக போய் மழை அடிக்குதா?
இங்கே பாருங்க சனத்து.
இங்கே மழை இல்லை, தூ அந்த இது ஃபால்ஸின் ஸ்பில் வந்து விழுகுது.
இங்கே அந்த அதுண்ட இதுங்க அந்த வேர்ல்ட்ஸ் அதான் அடிக்குது. இங்கே பாருங்க, அம்மா சோம காட்சியாக இருக்கு.
ம் யா
இங்கே சூப்பராக இருக்கு.
அந்த தூவானம் விழுது.
சனமெல்லாம் நிற்குது.
என்ன மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி போய் கிடக்குண்டு மரங்கள் எல்லாம்.
ம் ஃப்ரீஸாக தான் இருக்கு.
வா
சூப்பராக இருக்கு.
அதுதான்.
இங்கே பாருங்க, அங்கால அமெரிக்கா, இங்கால கனடா.
ம் ரெண்டு பக்கம் செம குளிர் தான்.
கனடா
ம்
இங்கே பாருங்க, பனி மேலே பனி கொட்டி கிறிஸ்மஸ். ஓ,
சனங்கள் எல்லாம் ரெடியாக நம் குதூகலம் தான்.
பார்த்தீங்களா எவ்வளோ சனம், எம்பிட்டு சனம் பார்த்தீங்களோ?
விடியாரம் வீட்டை போகிறதுக்கு என்ன இங்கெல்லாம் பார்த்தீங்களா ஒரு டவர் ஒன்று கிடக்குது.
டவர்
இதைத்தான் சிக்சோ டவர் என்று சொல்கிறது.
என்ன டவர்?
சிக்சோ NIAGARA FALLS tower.
நீங்களும் மட்டும் பண்ணி சாப்பிடுங்க அந்த சாண்ட்விச்.
நிப்பாட்டிட்டு எடுங்க, நிப்பாட்டி.
ஓகே.